வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் பணவதற்கு அறமும் சிரமும் தந்த என் அன்பருக்கு வணக்கம். அச்சம் ஞானம் அடம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை தேடி தரபோலே பெண்ணாவாள். ஆமா, இந்நாட்டு தளபதிக்கு தங்கையாக ஜெயமாலினி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம வாழ்ந்து வரேன். என் அண்ணனை பார்க்கணும். அண்ணா
தங்கச்சி
அண்ணா வர வேண்டும் வாழ்த்துங்க.
நல்லா இருப்பான், நல்லா இருப்பான்.
ஏன்னா சோகமா இருக்கிறீங்க போல, என்ன நடந்தது?
இருக்கிறத விட சாவலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஐயோ, அப்புறம் ஏன்
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே தலைமீறி போச்சு.
யாரால மரணம் போச்சு மரியாதை போச்சு ஒண்ணு எனக்கு புரியலையே. ஏன்னா ஒரு தங்கச்சி நான் ஒருத்தர் இருக்கும் பொழுது செத்துலான்னு உங்களுக்கு எப்படின்னா மனசு வர்றது?
வழக்கமாக செத்திருப்பேன்.
ஆஹ்
உன்னை நினைச்சுதான் உயிரோடவே வந்திருக்கிறேன்.
அதானே பார்த்தேன்.
ஒண்ணும் தெரியாத குழந்தையாச்சே, உன்னை இந்த நாட்டை விட்டுட்டு போயிட்டா நீ எப்படி பழப்பியோ அதை நினைச்சுதான் உயிரோடவே வந்திருக்கிறேன்.
ம் ஆ அப்படியா?
ஏன்னா வழக்கம் போல் அரசவை கூடியது.
அரசவை கூடியது.
அயல்நாடு சென்ற இளவரசர் நாட்டுக்கு வந்தார்.
பிறகு
ஏழ்மை குடும்பத்தில் இருந்த ஒரு பெண்ணுக்கு கருத்த முகமுடியால் ஆபத்து ஏற்பட்டது. அந்த பெண்ணை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறேன். அரண்மனையில வேலை போட்டு கொடுங்கன்னு சொன்னான்.
ஆ
இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லை, அரண்மனையில வேலை காலி இல்லைன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான்.
வேலை இல்ல, இது தவறு ஒன்றும் இல்லையே.
அதற்கு அவன் என்னை பார்த்து கேட்கிறான், ஏ தளபதியாரே, நான் காலால் உள்ள வேலையை கரத்தால் செய்யக்கூடியவனடா, என் கால் செருப்புக்கு சமமானவனடா, நீ என்னடா எதிர்த்து பேசுகிறாய் என்று என்னை பார்த்து தர குறைவார்த்தை
என்னன்னு வாய மூடுங்கடா. உங்களோட வயசுல சின்னவாவன் செருப்படி கேட்டிருக்கா, பார்த்துக்கிட்டு சும்மா வருது. அதே இடத்துல ஓய்வு ஓடிட்டு கொடுக்க வேண்டியதானே.
அடித்திருப்பேன்.
இன்னைக்கு செருப்புன்னு கேட்டிருக்கேன், நாளைக்கு செருப்பால அடிச்சாலும் அடிப்பாங்க.
உண்மைதான். அதிகாரம் அவர் கையில் இருக்கிறதே, அரசாங்கம் அவர் கையில் இருக்கிறதே, அவரிடத்தில் நாம் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் அல்லவா?
ஆகினா ஓஹோ
நாம் எதிர்த்து பேசக்கூடாது என்பதற்காக பணிவோடு வந்திருக்கிறேன். ஆனால் மன நிம்மதியே இல்லை. அவருக்கு செருப்பு என்று கேட்டவனுக்கு சரியான பாடத்தை போட்ட வேண்டும் என்றால் நீ நினைத்தால் முடியும்.
அண்ணா நீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு அவமானம் என்றால் அது என்ன சார்ந்தது.
உண்மைதான்.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. முள்ளு முள்ளாக எடுக்கணும், வயிறுத்த வயிறுத்தால எடுக்கணும்.
ஆமா,
ஒரு குடும்பத்துக்கு எடுக்கணும்னா உறவாடி எடுக்கணும். அண்ணா உன்னை அவமானப்படுத்துறதுக்கு செருப்பின் சிறப்பை நான் புரிய வைக்கிறேன். நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு, அவன் அதே செய்யறேன்.
வாடா ராஜா.
இவ்வளவுதானே காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
ஆமா, கனகச்சிதமா
சிலந்தி வலையில சிக்கிற கூட மீண்டுடுவான்.
வேண்டுவா,
ஆனா உன் தங்கச்சி ஜெயமாலினி வலையில சிக்கிறவன் வா போலாம்.
மீளவே முடியாது.
நானும் ஏன் அண்ணனும் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தாயும் திரும்பி வேலையிலே நானோ வழிமாறி திசைமாறி சென்று விட்டேன். ஏன் அண்ணன் மட்டும் அரண்மனை பார்க்கின்றேன். இப்போது புறப்பட வேண்டும் ஆடி பாடிக்கொண்டு.